நண்பர்களே, நாம் இஸ்ரேல் ஈரான் யுத்தம் தொடர்பான செய்திகளை தொடர்ச்சியாக நாம் பார்த்து வருகின்றோம். அந்த தகவல்கள் அடிப்படையில் தற்பொழுது கிடைத்த முக்கியமான ஒரு செய்தி, அது பிரேக்கிங் நியூஸாகவே இருக்கும். இந்த செய்தி முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இஸ்ரேலிய அதிகாரி ஒருவர் சொல்கின்றார், கொமேனியை கொல்வதற்கான ஒரு எல்லையிலே நாங்கள் இருக்கின்றோம் என்று. ஷியாவினுடைய உச்ச தலைவர், ஈரானிய உச்ச தலைவர் கொமைனியை கொல்வதற்கு கூட நாங்கள் தயங்க மாட்டோம். அதனுடைய அவர்கள் எங்களுடைய கோட்டுக்குள்ளேயே கொமைனி இருக்கிறார், எந்த நேரமும் அவர் கொல்லப்படலாம் என்கின்ற ஒரு செய்தியை அவர் வெளியிட்டிருக்கின்றார். என்னன்னா, வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலுக்கு அளித்த பேட்டி ஒன்றில் அடையாளம் சொல்லாத இஸ்ரேலிய அதிகாரி ஒருவர் ஈரானுடைய மத தலைவர், ஷியா மத தலைவர் அலி கமைனி வெகு விரைவில் படுகொலைக்கு இலக்காகலாம் என்பதை அவர் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். இது எவ்வளவு பெரிய பிரச்சனையை உருவாக்கும் என்றால், உலகளாவிய ரீதியிலே இருக்கின்ற ஷியா முஸ்லிம்களுடைய முக்கியமான ஒரு தலைவர். அது மட்டுமல்ல, அலி கமைனியை பொறுத்தளவில் அவர்கள் மிகுந்த அன்பு வைத்திருக்கின்றார்கள். உலகம் முழுவதிலும் அவரை நேசிக்கின்றவர்கள் இருக்கிறார்கள். அது யூகேயா இருக்கலாம், உலகத்தில் உள்ள எந்த நாடாக இருக்கலாம். அப்ப நீங்க மத தலைவர் மீது, அலி கமைனி அவர்கள் மீது ஏதாவது கையை வைத்தால் அது நெருப்புக்குள் கையை வைப்பது போலத்தான். எனக்கு இந்த செய்தியை பார்த்தவுடன் ஒரு பழமொழி ஞாபகத்துக்கு வந்தது. கெடுகுடி சொல் கேளாது என்பது பிரபல்யமான ஒரு பழமொழி. ஆகவே இவ்வளவு ஒரு தூரத்துக்கு அவர்கள் போவார்களா, இஸ்ரேலியர்கள் போக போகின்றார்களா என்பது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையான ஒரு விஷயம். ஷியா முஸ்லிம்களுடைய முக்கியமான மத தலைவர் அலி கமைனி தற்பொழுது இருக்கின்றார். கிட்டத்தட்ட 200 மில்லியன் மக்கள் அவர் மீது அன்பு செலுத்துகின்றார்கள், அவரை பின்பற்றுகின்றார்கள். ஆகவே இது ஒரு யூகேலையும் உலகம் முழுவதிலும் பறந்து வாழுகின்ற ஷியாக்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்வான ஒரு செய்தியாக இந்த செய்தி இருக்கும். இந்த செய்தியின் மூலமாக இஸ்ரேல் சொல்ல வருவது என்ன என்பதுதான் இப்பொழுது கேள்வி. இப்ப அலி கமைனி அவர்களை, ஈரானிய மத தலைவரை கொல்லுவதற்கு அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். உள்ளுக்குள்ளேயே மொசாட் இருந்து வேலை செய்து கொண்டிருக்கிறது, இஸ்ரேலிய உளவுத்துறை இருந்து வேலை செய்து கொண்டிருக்கிறது. ஆகவே இது ஒரு பெரும் போருக்கு தொடர்ச்சியாக வாய்ப்பளிக்கக்கூடியதாகத்தான் இருக்கிறது. இப்ப என்னன்னா, அலி கமைனி அவர்கள் அமெரிக்காவுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக இருக்கிறார். யூகேக்கு, யூரோப்புக்கு யார் யாரெல்லாம் ஈரானுக்கு எதிரானவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களை கண்டித்து இப்ப அவர்தான் இந்த யுத்தத்தை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். இப்ப ஒரு ஜெனரல் தர அதிகாரி அல்லது ஒரு ஜெனரல் இறந்து விட்டால் அல்லது அவர் கொல்லப்பட்டு விட்டால் அடுத்த ஜெனரலை உடனடியாக போட்டு ஈரான் ஒரு வலுவான ஒரு இராணுவ கட்டமைப்புக்குள் இருக்கிறது. இப்ப வெளியில இருந்து பார்க்கும் பொழுது இஸ்ரேலை வந்து பெரிதாக நாங்கள் நினைத்து கொண்டிருக்கின்றோம். ஆனாலும் ஈரான் வந்து ஒரு வலுவான இராணுவ கட்டமைப்புக்குள் இருக்கிறது ஒன்று. இரண்டாவது, ஈரானுக்குள்ள மொசாட் ஊடுருவி இருப்பது வெளிப்படையாக தெரிகிறது. அதனுடைய புகைப்படங்கள் கூட வெளிவந்தன. எப்படி உள்ளே இருந்து இந்த தாக்குதல்களை அவர்கள் திட்டமிடுகின்றார்கள், தாக்குதல் உள்ளே இருந்து ட்ரோன் தாக்குதல் மூலம் அவர்கள் திட்டமிட்டு இந்த வேலைகளை செய்கின்றார்கள். ஆகவே வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலுக்கு அடையாளம் தெரியாத இஸ்ரேலிய அதிகாரி ஒருவர் அளித்த பேட்டியிலே இந்த விஷயம், ஈரானுடைய மத தலைவர் அலி கமைனி படுகொலைக்கு இலக்காக இருக்கின்றார் என்கின்ற ஒரு விஷயம் மிக பெரும் அதிர்ச்சியாக இருக்கிறது. ஆகவே ஈரானிய பாதுகாப்பு அதிகாரிகள் சொல்கின்றார்கள், நாங்கள் ஒரு நீடித்த போருக்கு தயாராக இருக்கிறோம், தாக்குதல்களை அதிகரிப்போம் என்று. தற்செயலா அலி கமேனி அவர்கள் தாக்கப்பட்டால் அல்லது கொலை செய்யப்பட்டால் இஸ்ரேலுக்கு சரமாரியான அடியை கொடுப்பதற்கு ஈரான் தயாராக இருக்கும். அது மட்டுமல்ல, அவர்களுடைய வணக்க வழிபாடுகள் கூட வித்தியாசம். அந்த நீங்கள் முஹர்ரம் காலத்துல பார்த்தால் கூட தங்களை தாங்களே வெட்டி கொள்ளுவார்கள். அப்படி ஒரு வித்தியாசமான வணக்க வழிபாடுகள். நீங்கள் கர்பலாவில பார்த்தால் அவர்களுடைய வழிபாடுகள் வித்தியாசமாக இருக்கும், மிகவும் ஆக்ரோஷமாக இருப்பார்கள். ஆகவே இது தீக்குள் விரலை வைக்கின்ற ஒரு விரலை இல்ல தலையே வைக்கின்ற ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையாக இது மாறக்கூடியதாக இருக்கும் இஸ்ரேலுக்கு. பெஞ்சமின் நெதன்யாகு என்ன நினைக்கின்றார் என்பது தொடர்பாக நாம் தொடர்ச்சியாக பார்ப்போம். சரி, ஈரான் நீண்ட கால மோதலுக்கு தயாராகி வருகிறது, அதன் தாக்குதல்கள் அதிகரிக்கப்படுகிறது என்று மூத்த ஈரானிய பாதுகாப்பு அதிகாரி அல் ஜசீராவிடம் சொல்லியிருக்கிறார். பெயர் தெரியாத நிலையில், பெயர் குறிப்பிட விரும்பாத நிலையில் பேசிய அந்த அதிகாரி, ஈரான் போரை தொடங்கவில்லை, ஆனால் அதன் முடிவை தீர்மானிக்கும் ஈரான் தான் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த மோதல் நெதன்யாகுவின் போர் என்று அந்த அதிகாரி சொன்னார். அதன் விளைவு இஸ்ரேலிய ஆட்சியின் அழிவாக இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். ஈரான் தன்னுடைய மக்களை பாதுகாத்து வருவதாகவும், அமெரிக்கா வரி செலுத்துவோரின் பணத்தை நெதன்யாகுவின் லட்சியங்களுக்காக வீணடித்துக் கொண்டிருக்கிறது என்றும், அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பல முடிவுகளை செய்ய வேண்டி இருக்கிறது என்றும் அந்த அதிகாரி தெரிவித்திருக்கின்றார். அடுத்தது தற்பொழுது வருகின்ற செய்தி, ஈரானின் தலைநகர் தெஹ்ரானில் உள்ள எண்ணெய் குதத்தில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. விபத்தில் அங்கே இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி இருக்கிறது. ஈரானின் தலைநகரான தெஹ்ரானுக்கு அருகில் உள்ள ஒரு முக்கிய எண்ணெய் சேமிப்பு மற்றும் விநியோக மையமாக ஷரன் இருக்கிறது. அங்கு 9 மில்லியனுக்கும் அதற்கு அருகில் 9 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் வசிக்கிறார்கள். அங்கு இப்பொழுது தீ பரவி கொண்டிருப்பதாக தெரிகிறது. அதிகமான மக்கள் தொகை கொண்ட பகுதி மற்றும் முக்கிய தொழில்களுக்கு சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெய் வழங்குகின்ற மூலோபாய பகுதி இது முக்கியமானது. இங்கே இஸ்ரேல் தாக்கி இருக்கிறது. அப்போ இப்பொழுது அங்கு அது எரிந்து கொண்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
பல மில்லியன் பீப்பாக்கள் எண்ணெயை அங்கே சேமிக்க கூடியதாக இருக்கிறது. எரிபொருள் சேமிப்பு தளங்களில் ஒன்றாகவும் இது இருக்கிறது. அதிக கச்சா எண்ணெயை சேமிக்கும் இடம் அதுவாகும். அங்கு இப்பொழுது வெடிப்பு ஏற்பட்டிருக்கிறது. மற்றும் முக்கிய போக்குவரத்து நெட்வொர்க்கும் இரண்டு நெட்வொர்க்குகள் இருக்கின்ற இடம் இந்த ஷாரான் இடம். அங்கே தலைநகரை சுற்றியுள்ள நகர்ப்புறங்களில் இப்பொழுது தீ எரிந்து கொண்டிருப்பதாக செய்தி வந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது இஸ்ரேலை பொறுத்தளவில் அதனுடைய யுத்த தந்திரங்கள் மாறி மாறி வேலை செய்கின்றன. அணுசக்தியைத்தான், அணுசக்தி திறனை அழிக்கப் போகின்றோம், அதற்காகத்தான் நாம் இந்த போரை ஆரம்பித்திருக்கின்றோம் என்று ஈரான் தெரிவித்திருந்தது. ஆனால் தற்பொழுது உள்கட்டமைப்பை தாக்குவதற்கு மாறியுள்ளது போலத்தான் தெரிகிறது. அதனுடைய தாக்குதலின் கவனம் மாறி இருக்கிறது. ஏற்கனவே நெதன்யாகு சொன்னார், மக்களே உங்களை நாங்கள் விடுவிக்க போகிறோம், இந்த இஸ்லாமிய ஆட்சியினுடைய கெடுபிடியிலிருந்து உங்களை விடுவிக்க போகிறோம் என்று அவர் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தார். ஆனால் தற்பொழுது மக்களை நோக்கி தாக்குதல் திரும்பி இருக்கிறது. எனவே அவர் பொய் சொல்லி இருக்கிறார். மக்களை பாதுகாக்க போகின்றோம் என்று நெதன்யாகு பொய் சொல்லியிருக்கிறார். நெதன்யாகு ஆட்சி மாற்றத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார். ஈரானியர்களை இந்த ஆட்சிக்கு எதிராக எழுச்சி பெறுங்கள், அங்கு போராட்டங்கள் நடத்துங்கள், இஸ்லாமிய ஆட்சியை இல்லாமலாக்குங்கள் என்று அவர் அழைப்பு விடுத்தார். ஏற்கனவே நாம் அதை கேள்விப்பட்டிருக்கின்றோம். ஆனால் தற்பொழுது இதனுடைய மாற்றம் தெரிகிறது. தற்பொழுது தொடர்ச்சியாக ஈரானிலிருந்தும் ராக்கெட்டுகள் வீழ்ந்த வண்ணம் இருக்கின்றன. ஏற்கனவே நான் குறிப்பிட்டேன் கடந்த வீடியோவில். தற்பொழுதும் ஈரானிலிருந்து ராக்கெட்டுகள் சரமாரியாக வந்த வண்ணம் இருக்கின்றன இஸ்ரேலுக்கு. இஸ்ரேலும் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது ஈரானுக்கு, சரமாரியாக தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது. ராக்கெட் அல்ல, விமான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் தனது ராணுவ நடவடிக்கைகளின் கவனம் இப்பொழுது காசா மீது இல்லாமல் ஈரான் மீது இருக்கிறது என்று ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். இது என்ன விஷயம் என்றால், இஸ்ரேலில் என்ன நடக்கிறது என்று காசாவில் என்ன நடக்கிறது என்பதை அறியாமல் அதை மூடி மறைத்துவிட்டு செய்தியாளர்கள், செய்திகள், மீடியாக்கள் எல்லாம் ஈரான் பக்கம் திசை திருப்புவதற்காக இஸ்ரேல் இவ்வாறு செய்து கொண்டிருக்கிறது. ஈரானில் உள்ள இலக்குகளை இஸ்ரேல் தாக்கும் வரை காசாவில் போர் நடத்துவது குறித்து சர்வதேச அளவிலே அதிகரித்து வரும் ஆய்வு நடைபெற்றது. ஏன் இப்ப எவ்வாறாவது நிறுத்த வேண்டும் என்று இப்ப காசாவை எல்லோருமே மறந்து விட்டார்கள். ஈரான் பக்கம் இப்பொழுது இந்த திசையை திருப்பி இருக்கிறது இஸ்ரேல். இது மதிநுட்பமாகத்தான் திருப்பி இருக்கிறது என்று சொல்கின்றார்கள். இப்ப கனடாவில G7 மாநாடு நடக்க இருக்கிறது. ஐரோப்பிய தலைவர்கள் எல்லோரும் அங்கு போய் கொண்டிருக்கின்றார்கள். பிரிட்டிஷ் பிரதமர் உட்பட எல்லோரும் அங்கே போய் கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் அதிகமான விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இப்ப ஈரானை தாக்குவது தொடர்பான அதிகமான விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. காசாவை அழிப்பது தொடர்பான விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. மேலும் இஸ்ரேலிய அரசியல்வாதிகள் 2 பேருக்கு தடைகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. அது சும்மா பொய் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இப்பொழுது இஸ்ரேல் காசாவிலிருந்து கவனத்தை திசை திருப்பி ஈரான் பக்கம் இந்த கவனத்தை திசை திருப்பி விட்டிருக்கிறது என்பதுதான் இங்கே பார்க்கப்பட வேண்டிய விஷயம்.
இஸ்ரேலில் உள்ள போர் விமான எரிபொருள் உற்பத்தி நிலையங்கள் மற்றும் எரிசக்தி விநியோக மையங்கள் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் தாக்கியதாக ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படை இன்று தெரிவித்திருக்கிறது. அங்கிருந்து செய்திகளும் இஸ்ரேலில் தாக்கப்பட்ட செய்திகளும் வந்த வண்ணம் இருக்கின்றன. இது தொடர்ந்தால், இந்த ஆக்கிரமிப்பு தொடர்ந்தால் IRCG ஆயுதப்படைகளின் தாக்குதல் இன்னும் கடுமையாக பரவலாக தொடரும், இஸ்ரேலையே அழித்து விடுவோம் என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இப்ப நிர்வாக கட்டிடங்களில் தாக்குதல் நடத்துகின்றார்கள் மற்றும் போர் தொடர்பான ஆயுத மையங்களில் தாக்குதல் நடத்துகின்றார்கள். ஆகவே ஈரான் தொடர்ச்சியாக துல்லியமான தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறது. இது ஈரானுடைய ஆயுதங்களை பரிசோதிப்பதற்கும் முக்கியமான ஒரு தாக்குதலாகவும் பார்க்கப்படுகிறது. தெஹ்ரானின் மற்றும் ஒரு பகுதியில் இஸ்ரேலிய தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. ஒரு கட்டிடத்தை, தனி கட்டிடத்தை தாக்கியிருக்கின்றார்கள். அப்ப மக்களை பாதுகாக்கிறோம் என்று சொன்ன இஸ்ரேல் தற்பொழுது மக்களை அழித்துக் கொண்டிருக்கிறது, ஈரான் மக்களை. அடுத்தது, இஸ்ரேலிய தாக்குதலில் அமைச்சகத்தின் தலைமையகத்தில் உள்ள நிர்வாக கட்டிடங்களில் ஒன்று சிறிதளவு சேதமடைந்துள்ளதாக ஈரானின் தஸ்னிம் செய்தி சேவை தெரிவித்திருக்கிறது. தெஹ்ரான் பகுதியில் மற்றொரு இஸ்ரேலிய தாக்குதலில் ஒரு பாதுகாப்பு அமைச்சு கட்டிடத்தை தாக்கியதாக அறிக்கை தெரிவிக்கிறது. இப்பொழுது ஜோர்தானுக்கும் எகிப்துக்கும் இடையில் அமைந்துள்ள இஸ்ரேலின் குறுகிய தெற்கு முனையில் அமைந்துள்ள ஈலாட் நகரத்தில் மிக கடுமையான தாக்குதல் நடந்து கொண்டிருக்கிறது. ஈரான் அங்கிருந்து ஏவுகணைகளை வீசி இருக்கிறது. தொடர்ந்து எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கின்றன. எல்லோரும் பங்கருக்குள் போகுங்கள் என்று மில்லியன் கணக்கான மக்கள் பங்கருக்குள் இருக்கிறார்கள். இஸ்ரேலிய ராணுவ வானொலி தெரிவித்திருக்கிறது. இன்று காலை 5 மணிக்கு வான்வெளி சிவில் விமான போக்குவரத்து மூடப்படும் என்று சிரியா தெரிவித்திருக்கிறது. சனா செய்தி சேவை சொல்லியிருக்கிறது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான தற்போதைய தாக்குதல்கள் காரணமாக ஜோர்தானும் தன்னுடைய வான்வெளியை மூடியிருக்கிறது. இஸ்ரேலிய மனித உரிமை குழுவான பீட் செலம் ஈரானுடன் தொடங்கிய புதிய மோதலுக்கு மற்றும் காசா மற்றும் மேற்கு கரையில் பாலஸ்தீனியர்களுக்கு எதிரான குற்றங்களை தொடர்வதற்காக, தீவிரவாத செயல்களை மேற்கொள்வதற்காக இஸ்ரேல் இவ்வாறான ஒரு போர்முனையை திறந்திருப்பதாக இஸ்ரேலிய மனித உரிமை குழு பிஸ்செலம் தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேல் மற்றும் ஈரானில் உள்ள மில்லியன் கணக்கான மக்கள் ஏவுகணை தாக்குதல்களை எதிர்கொள்ளும் அதே வேளையில் இஸ்ரேல், மேற்கு கரை மற்றும் ஜெருசலேமில் உள்ள பெரும்பாலான பாலஸ்தீனியர்கள் பாதுகாப்பற்றவர்களாக இருக்கின்றார்கள் என்று அந்த அமைப்பு, மனித உரிமைகள் அமைப்பு சொல்கின்றது. அவர்களின் சமூகங்களுக்கு தங்குமிடங்கள் இல்லை, இங்கு மிகவும் மிகப்பெரிய தாக்குதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன என்றும் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஜெர்மன் குழுவின் அரசியல் பணியகத்தின் உறுப்பினரான ஹசீம் அல் அசாத் கூறும் பொழுது, இஸ்ரேல் ஈரானிடமிருந்து தாக்குதல்களை சந்தித்து வரும் நிலையில் அது தனது தோல்விகளை மறைக்க ஒரு போலி வெற்றியை உருவாக்க பொய்களை ஊக்குவித்து வருகிறது என்று யமன் ஹூத்திகள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஈரான் தாக்குதலில் காயமடைந்த 40 பேர் இஸ்ரேலிய மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். அவர்களில் 2 பேர் ஆபத்தான நிலையில் இருக்கின்றார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. அல் ஜசீரா சொல்கிறது 3 பேர் இறந்து விட்டார்கள், ஈரானின் தாக்குதலில் 3 பேர் இறந்து விட்டார்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறது. டெல் அவிவில் உள்ள இச்சிலோ மருத்துவமனையில் 18 பேருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. பெத்தா திக்மாவில் உள்ள பெய்லின்சன் மருத்துவமனையில் இஸ்ரேல்ல 7 பேருக்கு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. ஒருவர் கவலைக்கிடமாக இருக்கின்றார் என்று செய்திகள் தெரிவிக்கின்றன. ராமத்கானில் உள்ள ஷெஃபா மருத்துவமனையில் 15 பேருக்கு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. இங்கேயும் ஒருவர் கவலைக்கிடமாக இருக்கின்றார், இறக்கும் நிலையில் இருக்கின்றார் என்று செய்திகள் தருகின்றன. ஈரானிலிருந்து தொடர்ச்சியாக மேலும் பல ஏவுகணைகள் ஏவப்படலாம் என்று இஸ்ரேல் பாதுகாப்பு படை தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேலை நோக்கி சென்ற ஈரானிய ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்த அமெரிக்க ராணுவம் தற்பொழுது உதவி இருக்கிறது. இதனை அமெரிக்க அதிகாரிகள் வெள்ளிக்கிழமை அன்று உறுதிப்படுத்தியதாக அமெரிக்க கூட்டு செய்தி முகாமையின் CBS news தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் 2 போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக ஈரானிய அரசு ஊடகங்கள் செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆனால் அந்த கூற்று இன்னும் சுயாதீனமாக சரிபார்க்கப்படவில்லை. அவர்கள் எப்பொழுது வெளியில் அந்த போட்டோக்களை காட்டுகின்றார்களோ அல்லது விமானிகளை காட்டுகின்றார்களோ அதற்கு பிறகுதான் அந்த செய்திகள் உறுதி செய்யப்படும். சும்மா சொல்ல முடியாது. ஈரானின் வான் பாதுகாப்பு அமைப்பு 2 இஸ்ரேலிய போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாகவும் இந்த போர் விமானங்களில் ஒன்றின் விமானி பிடிபட்டதாகவும் அவர் பெண் விமானி என்றும் ஈரானின் தஸ்னிம் செய்தி நிறுவனத்தின் அறிக்கை சொல்கிறது. விமானி பிடிபட்டதாக வெளியான ஈரானிய ஊடக அறிக்கைகளை இஸ்ரேல் ராணுவம் தற்பொழுது மறுத்திருக்கிறது. இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் இஸ்ரேலின் இந்த போர், இந்த மிகப்பெரிய போர் அணு ஆயுத போட்டியை தூண்டலாம் என்று மேற்குலக ஆய்வாளர்களும் மத்திய கிழக்கு ஆய்வாளர்களும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஈரானின் பாதுகாப்பு கட்டமைப்பில் இருக்கின்ற இந்த தலைவர்கள் நீண்ட நாட்களாக ஒரு வாதத்தை முன்வைக்கின்றார்கள். அதாவது எதிர்வரும் காலங்களில் இஸ்ரேல் அல்லது அமெரிக்கா நடத்தும் தாக்குதல்களை தடுக்க அணுகுண்டு வைத்திருப்பதே சரியானது என்று அவர்கள் வாதிடுகின்றார்கள். அவர்கள் சொல்கின்ற விஷயம் என்னன்னா, வடகொரியா, லிபியா ஏற்கனவே ஒரு அணுகுண்டை தயாரிப்பதற்கு முயற்சி செய்தது. ஆகவே கடாஃபி 2003ஆம் ஆண்டு பாரிய அழிவை ஏற்படுத்தும் ஆயுதங்களை தயாரிப்பதற்கான திட்டத்தை செய்கின்றார் என்று சொன்ன உடனே அவர் மீது போராட்டங்களை நடத்தி லிபியாவை நாசமாக்கி விட்டது அமெரிக்கா. அதுக்கு பிறகு அங்கே மிகப்பெரிய போராட்டம் நடந்தது. அந்த விடயங்கள் உங்களுக்கு தெரியும். ஆனால் வடகொரியா மிக நுட்பமாக இந்த விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறது. ஆகவே வடகொரியாவை இவர்கள் தாக்குவதற்கு யோசிக்கின்றார்கள். வலிமையான அணு ஆயுதங்களை உருவாக்கவும் கண்டம் விட்டு கண்டம் தாண்டி இலக்குகளை தாக்கி அளிக்கும் ஏவுகணைகளை உருவாக்கவும் வசதியாக வடகொரியா அனைத்து சர்வதேச தடைகளையும் மீறியது. அதை பற்றி கவனிக்கவே இல்லை. ஆகவே அந்த நாட்டின் மீது தாக்குதல் நடத்துவதற்கு ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது மேற்குலகம் இருக்கிறது. ஆகவே இஸ்ரேலின் தாக்குதலால் இத்தகைய இழப்பை சந்தித்தாலும் ஈரான் அரசு வீழாமல் தப்பித்தால் அணு ஆயுதங்களை உருவாக்குவதை நிச்சயமாக தீவிரப்படுத்தும். அணுகுண்டு சோதனை நடத்தவும் வாய்ப்புகள் இருக்கின்றன. இதற்கு முன்பும் பல தடைகளை ஈரான் மீறி வந்திருக்கிறது. இது நிகழும் பட்சத்திலே மத்திய கிழக்கில் அணு ஆயுதங்களுக்கான போட்டியை இது உருவாக்கும். சவுதி அரேபியா, துருக்கி மற்றும் எகிப்து போன்ற நாடுகளும் தங்களுக்கு அணு ஆயுதம் வேண்டும் என்ற முடிவை எடுக்கக்கூடும். ஆகவே இந்த யுத்தம் இரண்டில் ஒரு பிரச்சனையை உருவாக்கும். ஒன்று, அரபு நாடுகளுக்கிடையில் அணு ஆயுத ஒரு போட்டியை உருவாக்க போகிறது ஒன்று. இரண்டாவது, தற்பொழுது இந்த கொமைனியை இவர்கள் தாக்க நினைத்தால் அல்லது கொல்ல நினைத்தால் அல்லது கொன்றால் மிகப்பெரிய அழிவை இஸ்ரேல் சந்திக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. இஸ்ரேல் மட்டுமில்ல, மேற்குலகமும் சந்திக்க போகிறது. ஏனெனில் உலகம் முழுவதிலும் இருக்கின்ற ஷியாக்கள் கொந்தளித்து எழும்பி விடுவார்கள். இது மிகப்பெரிய ஆபத்தான ஒரு விஷயம் என்பது மாற்று கருத்தில்லை. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.